தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிகில் பட கதை தொடர்பான வழக்கில் இயக்குனர் அட்லிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம். என்ன வழக்கு தொடர்பாக தற்போது இந்த உத்தரவு?
நடிகர் விஜய் நடித்த பிகில் படம் தன்னுடைய கதை என கடந்த 2019ஆம் ஆண்டு அம்ஜத் மீரான் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்தார். அந்த மனுவானது நிலுவையில் இருந்த போது இந்த வழக்கில் தான் கூடுதல் ஆதாரங்கள் தாக்கல் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று அம்ஜத் மீரான் கடந்த 2023ஆம் ஆண்டு புதிதாக ஒரு 3 மனுக்களை தாக்கல் செய்தார். இந்த மனுக்களை விசாரித்த தனி நீதிபதி இந்த படத்தின் இயக்குனர் Atlee, AGS நிறுவனம் மற்றும் அதன் செயல் இயக்குனர் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், வழக்கு செலவாக வழங்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் கூடுதல் ஆதாரங்களை சமர்ப்பிக்க அனுமதி அளித்தும் உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் இந்த உத்தரவின்படி குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக அவர் அந்த வழக்கு செலவு தொகை செலுத்தாததால் அம்ஜத் மீரான் தாக்கல் செய்த அந்த மனுக்களை தள்ளுபடி செய்து ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை எதிர்த்துதான் தற்போது அம்ஜத் மீரான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். அதாவது இந்த மேல்முறையீட்டு செய்வதற்கான அந்த கால அவகாசத்தை தாண்டி 73 நாட்கள் தாமதமாக தாக்கல் செய்துள்ளதால் இந்த ஒரு தாமதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த ஒரு தாமதத்திற்கான அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட இன்று சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஒரு மனு தொடர்பாக இயக்குனர் Atlee மற்றும் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி உள்ளிட்டோர் பதிலளிக்க வேண்டும் என்று தற்போது ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாலா,
பிகில் திரைப்பட கதை தொடர்பான வழக்கில் இயக்குனர் Atlee மற்றும் தயாரிப்பாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மதன்.